கந்த சஷ்டி கவசம். கந்தங்கிறது என்னங்க ஐயா? நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து இரண்டு இன்ச் கீழே வந்தீங்கன்னா.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
ஒரு காணொலிக்குள்ள அடங்கக்கூடிய ஆன்மீகம் பக்தி அங்கது இந்து முன்னணி. ஏன்னா அவங்க தான் இந்த மாநாட்டம் நடத்தினாங்க.
இவர் தானே?
இவரா? ஓ இவரா?
திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கும்பல் அந்த கடையில போயிட்டு இந்த மாதிரி டொனேஷனுக்காக அடாவடித்தனம் பண்ணது சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருக்கு வித் ஆடியோவோட. அந்த ஃபுட்டேஜ் தான் இப்ப நம்ம பார்த்துன்னு.
நம்ம வீட்டு வீட்டுக்கு வரி கட்டுருவோம்.
வரியா? என்ன சொல்லி கேக்குறது?
கோவில் கட்ட போறோம்னு வரி கேட்போம். கொடுத்தாங்கன்னா நெட்டுக்கு வசூல் பண்ணி ஒரு வாரத்தை ஓட்டலாம்ல.
அருமையான ஐடியா வரட்டா.
சொல்றேன்.
நான் மேட்ருக்கு வர்றேன்.
Bjp ல இருந்து வரோம், Bjp ல இருந்து வரோம்.
இத புடிங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. மூணு வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
Bjp மாவட்ட செயலாளர் தானே.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா.
இது முருகர் கோவில் மாநாடு, முருகன் பக்தர் மாநாடு மதுரையில நடக்குது சரிங்களா? Bjp சார்பா முன்னூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா.
தான தர்மம் பண்றது ஒண்ணும் தப்பு இல்ல, ஆனா அதை உழைச்சு ஓங்காசல் பண்ணணும்
சரிங்களா? Bjp சார்பா முன்னூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவுல கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க.
வியாபார நேரத்துல உசுர வாங்காதே ஏட்டையா. ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க.
சரிங்க சாமி. சரிங்களா? Bjp சார்பா முன்னூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவுல கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க. சரிங்களா? Bjp சார்பா முன்னூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவுல கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க.
ஆத்தாடி ஆத்தாடியாவது காத்தாடியாவது வக்கல்ல வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை எந்திரா. இப்படி எத்தனை பேரை கிளம்பிறீங்க?
இவர் ஒருத்தர் தான்.
நீங்க ஓனர் இல்லாம யாரு? ஓனர் வெளியே போனா இன்ஃபார்ம் பண்ணுங்க. நாங்க
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
எப்போ வருவாரு?
அந்த அம்மா மேக்சிமம் என்னென்னவோ உருட்டி மிரட்டி ட்ரை பண்றாங்க, எப்படியாவது அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தொகையை வாங்கி போயிடலான்ட்டு. அவர் அசரலையே நகரலையே.
யோ, என் பிசினஸ் அடிக்கடி கெடுத்துக்கிட்டு இருந்தா மண்டை மாலையில போயிரு பேசாம. ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ?
ஆன்மீகத்துக்காக அந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துறோம், வசூல் பண்ண போறாங்க. போற இடத்துல ஒரு பணிவா கேட்கணும் இல்லைங்களா?
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
சாப்பாடு போட போறோங்க, வண்டி எல்லாம் அதுக்கு ஏற்பாடு பண்ண போறோங்க, அதனால உங்களால முடிஞ்ச தொகையை கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கோ அப்படின்ட்டு பணிவா கேட்கறது எப்படி இது?
நாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி இருந்து வந்திருக்கோம்பா.
முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்டை வச்சு பிச்சை எடுப்பாங்க, இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்கயா.
நாலு நாள் கிடைக்கும், அப்புறம் கால் இருக்கும், அங்கே வேஸ்டேஜ் இருக்கும், அது தோஷம் வரும். நான் பார்த்துட்டேன், அவங்க உங்க கையில திருப்பி கொடுத்தேன்.
கடைசியில ஒரு கட்டத்துக்கு மேல பருத்தி வீரன் சீன் இருக்கு இல்லைங்களா, பருத்தி வீரன் படத்தோட சீன் ரேஞ்சில போயிடுச்சு. என்னையா கொஞ்சமாவது பெரிய மனுஷன்ற மரியாதை வேணாமையா?
உங்களுக்கு கொடுக்குறது அந்த கடை ஓனர் யாருங்க?
கடை ஓனர் வெளியே போயிருக்காங்க, தான் வருவாங்க.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற?
தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் இது பண்ண கூடாது. ஒரு சேடுனா ஒரு மதிச்சு ஒரு கடையில வந்தா நீ நோட்டீஸா திருப்பி கொடுக்குற, ஒரு Bjp சாப்பிட்டு வர சொல்ற.
ஏய், நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறேன்டா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
வேற வழியே இல்லாம போகும்போது அப்படியா பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், உங்க ஓனர் யான்றதை பாக்குறேன், ஈவினிங் வரேன் நானு, எடுத்து வைங்க தொகையா அப்படின்ட்டு கத்திட்டு போறாங்க அந்த அம்மா.
மானங்கட்டங்க காலாவழி டேய், இந்த பொழப்பு பொழக்கத்தை தூக்கு போட்டு சாவு வேணாடா. மானங்கெட்டு வாழறதை விட மானத்தை காப்பாத்துறதுக்காக போராடி சாவதே மேல்.
நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா பேசல.
ஈவினிங் வர வேணும், அதுதான் எல்லாருமே வந்துருவோம்.
சாமியை காப்பாத்துன்னு சொல்ற எந்த கூட்டத்தோடையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க. சாமியை ஒரு சாதாரண மனுஷனா காப்பாத்தவே முடியாது, அது புருடா, நம்பாதீங்க அதெல்லாம். அது ஆக்சுவலா வந்து யாராவது உங்ககிட்ட வேற ஏதாவது பேசினா தயவு செஞ்சு அவர் திருப்பி என்னோட மதத்துல என்ன சொல்லுதுங்கிற பதில சொல்லாதீங்க. அவனுக்கு பதிலா மனிதத்தையும் மனிதநேயத்தையும் சொல்லிக் கொடுங்க, மனுஷனை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க.
ஆக்சுவலா ஒரு கார்ட்டூன் ஒண்ணு ஷேர் பண்ணிருக்காங்க டிஎம்கே ஐடி விங்ல இருந்து. அந்த கார்ட்டூனை ஷேர் பண்ணது தான் எங்களுடைய மனசு புண்பட்டுருச்சு, இது அவதூறு பரப்புகிறார். இந்த கார்ட்டூனை தான் அவங்க ஷேர் பண்ணாங்க. இது இதெல்லாம் ரொம்ப சர்வ
கார்ட்டூன் இல்லை.